டியர் ஸ்டூடெண்ட்ஸ், மார்க்கோனிகாஃப் விதி. இது நீங்கள் என்ன பண்ணணும்னா, C H three C H double bond C H two ஒரு ப்ரொப்பீன் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அதுக்கு ஹெச்பிஆர் சேர்க்கணும். அதில் ஹைட்ரஜன் வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும், பிஆர் வந்து மைனஸாக இருக்கும். இந்த பிஆர் மைனஸ் இருக்கு இல்லையா, அது சிஹெச் டபுள் பாண்ட் சிஹெச் டூவில் எந்த கார்பனுக்கு குறைவான ஹைட்ரஜன் இருக்கோ அங்கே வரும். அப்போ C H three C H double bond C H டூவில் சிஹெச்சில் தான் குறைவான ஹைட்ரஜன்ஸ் இருக்குது. அப்போ அங்கே வந்து பிஆர் மைனஸ் வந்து சேரும். அப்போ அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டபுள் பாண்ட் வந்து சிங்கிள் பாண்டாக மாறி சிஹெச் டூ வந்து சிஹெச் த்ரீயாக மாறும். ஏன்னா ஹைட்ரஜன் வந்து ஆட் ஆகிறதால. அப்போ உங்கள் ப்ராடக்ட் எப்படி இருக்குது பாருங்கள், சிஹெச் த்ரீ சிஹெச், அதில் ஒரு பிஆர், அப்புறம் பக்கத்தில் சிஹெச் த்ரீ. இதுக்கு பேர் டூ ப்ரோமோ ப்ரொப்பேன். இப்போ மார்க்கோனிகாஃப் விதி என்ன சொல்லுதுன்னா, ஒரு எதிர்மின் அயனி பிஆர் மைனஸ் அயனியானது குறைவான ஹைட்ரஜன் உள்ள கார்பனில் வந்து சேரும் அப்படிங்கிறது மார்க்கோனிகாஃப் விதி. சரிங்களா? இதை நல்லா பார்த்துங்க. நிச்சயமாக மார்க்கோனிகாஃப் விதி ஒரு டூ ஆர் த்ரீ மார்க் கொஸ்டின்ஸில் கேட்கலாம்.